வணக்கம். இன்று மிக அற்புதமான பச்சை பசேல் என்று இருக்கிற ஒரு விவசாய தோட்டம் விற்பனைக்கு வந்துள்ளது. அதை பற்றி பார்ப்பதற்கு முன் Salem MVM real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ மேக்ஸிமம் 10லேருந்து 20 நாளைக்குள்ளே அந்த ப்ராப்பர்ட்டிஸ் விற்று போயிடுது. இது உங்களுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா நம்ம அதனுடைய விலை விவரங்களையும் ஓனர்கிட்ட உட்கார வச்சு பேசக்கூடிய விஷயங்கள்லையும் அந்த இடத்த அக்ரிமெண்ட் போடுறதுலேருந்து கரையம் பண்ணுறதுல இருந்து கூடவே இருந்து அவங்களுக்கு மிக சிறப்பாக நம்ம சர்வீஸ் பண்ணித்தரோம். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இந்த இடம்தான் விற்பனைக்கு வந்துள்ளது. பாருங்கள், தட்டு, தென்னை மரம், வாழை எல்லாமே இருக்குது. கிணறு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாம் இருக்குது. மண் ரோடு பாயிண்டில் தான் இருக்குது. தோட்டத்தை சுற்றி ஃபென்சிங் போடப்பட்டிருக்கு. நல்ல செழிப்பான பகுதியில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டம் வலசியூரில் தான் இந்த இடம் இருக்குது. இதனுடைய விலை விவரங்களை நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லியிருக்கிறேன், அதில் பார்த்துக்குங்க. இந்த இடம் உங்களுக்கு இது வந்து 1 ஏக்கர் 15 சென்ட். நம்ம வீடியோவில் மேக்ஸிமம் 1 ஏக்கர், 1.25 ஏக்கர், 2 ஏக்கர் இந்த மாதிரி சின்ன சின்ன பட்ஜெட்டில் போடுறோம். ஏன்னா நடுத்தர மக்கள் வந்து வாங்கிறதுக்கு ஏதுவாக இருக்கிற மாதிரி இந்த இடங்களெல்லாம் நாங்கள் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க உடனே வந்து வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த இடத்த வந்து வாங்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன இடம் கிடைக்கிறது தான் ரொம்ப ரேரு. 10 ஏக்கர், 15 ஏக்கர், 20 ஏக்கருங்கிறது அதிகபட்சமாக கிடைக்குதுங்க. சின்ன இடம் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். அப்படி சின்ன இடத்துல ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, சின்னதாக ஒரு வீட்டோட ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஃபேமிலியோடு வந்து ஒரு நாள் 2 நாள் இங்கே தங்கி இருந்துட்டு, தோட்டத்தில் தங்கி இருந்துட்டு சிட்டிக்கு போகலான்னு எவ்வளவோ பேர் ஆசைப்படுறீங்க. அவங்களுக்காகவே தான் இந்த மாதிரி இடங்களை நாங்கள் தேடி தேடி பிடிச்சி உங்களுக்கு வீடியோவாக போட்டுட்ருக்கோம். இது போன்ற இடம் வாங்க வேண்டும் என்றாலும் விற்க வேண்டுமென்றாலும் Salem MVM real estate சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் சேலம் மாவட்டம் முழுசுமே இதை பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே ஒரு இடம் மட்டும்லாம் இல்லை, சேலம் சிட்டியில் வீடுகளாக இருக்கட்டும், ஏற்காட்டில் எஸ்டேட்டாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லா இடங்கள்லையுமே நான் எங்கள் காலடி பதிச்சிட்ருக்குறோம். நன்றி, வணக்கம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.